பினராய் விஜயனை சந்தித்த பிடிஆர், தென் மாநில முதல்வர்களை ஒன்று சேர்க்கும் ஸ்டாலின். தொகுதி மறுவரையறை செயல்படுத்துவதால் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களின் தொகுதிகள் குறையும் அபாயம் உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிற மாநில முதலமைச்சர்களுக்கு ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை அடிப்படையில் மத்திய அரசு தொகுதி மறுவரையறை செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இதன் காரணமாக மக்கள் தொகை பெருக்கத்தை பெரும் அளவிலும் கட்டுப்படுத்திய தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களின் தொகுதியானது குறையும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் 39 தொகுதியிலிருந்து 31 தொகுதியாக குறைய வாய்ப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டது. இதனால் தமிழகத்தில் உரிமைகளை பெற முடியாத நிலை உருவாகும். மேலும் வட மாநிலங்களில் ஏற்கனவே அதிகமான தொகுதிகள் உள்ள நிலையில் மேலும் அதிகரிக்கப்பட இருப்பதாகவும் தெரிகிறது. அதோடு சேர்த்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசு சார்பாக அனைத்து கட்சி கூட்டம் கடந்த மார்ச் 5ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தொகுதி மறுவரையறையால் தமிழகத்தில் பாதிப்பு ஏற்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் தொகுதி மறுவரையறை எதிர்கொள்ளும் சட்ட நடவடிக்கை எடுக்கவும் கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாடு, கேரளம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மேற்கு வங்கம், ஒடிசா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநில முதலமைச்சர்களும் எதிர்க்கட்சித் தலைவர்களையும் கடிதமும் எழுதியிருந்தார். மேலும் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் வருகிற 22ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களை தமிழக அமைச்சர்கள் சந்தித்து அழைப்பு விடுத்து வருகின்றனர். அந்த வகையில் ஒடிசா மாநில முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் மற்றும் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் சிவகுமார் ஆகியோரும் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய மாநில தலைவர் பல்லா சீனிவாச ராவ் ஆகியோரையும் சந்தித்து அழைப்பும் விடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் சென்னையில் வரும் மார்ச் 22ஆம் தேதி தொகுதி மறுவரையறை குறித்து கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்ச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் அடங்கிய குழு இன்று கேரளா முதலமைச்சர் பினராய் விஜயன் அவர்களை சந்தித்து முதலமைச்சரின் அழைப்பும் வழங்கியது. இதனை ஏற்றுக்கொண்ட பினராய் விஜயன் கூட்டத்தில் கலந்து கொள்ளவும் ஒத்துக்கொண்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.